விநாயகரின் உண்மையான தலை எங்கே இருக்கிறது என்று நீங்கள் ஒருபோதும் யோசித்ததுண்டா? அந்த தலை இன்றும் பூமியின் எங்கோ ஒரு மர்மமான இடத்தில் பாதுகாப்பாக இருக்கிறதா? கலியுகம் முடிவிற்கு வரும்போது இந்த உலகம் தீமையும் குழப்பத்தாலும் ஆளப்படும் நேரத்தில் விநாயகர் தனது மிகவும் பயங்கரமான அவதாரத்தில் தோன்றி கல்கி அவதாரத்துடன் சேர்ந்து உலகை காப்பாற்றுவார் என்பது உங்களுக்கு தெரியுமா? குழந்தை பருவத்திலிருந்தே தடைகளை நீக்குபவராகவும் மகிழ்ச்சி மற்றும் செழிப்பை வழங்குபவராகவும் விநாயகரை நாம் அனைவரும் வழிபட்டு வருகிறோம். ஆனால் இது அவருடைய முழுமையான வடிவமா? பொதுவாக யாருக்கும் தெரியாத விநாயகரின் மறைக்கப்பட்ட மர்மங்களும் அரிதாக அறியப்பட்ட வடிவங்களும் இருக்கின்றனவா? விநாயகர் சதுர்த்தி இரவில் சந்திரனை பார்ப்பது ஏன் தடை செய்யப்பட்டுள்ளது? அவருடைய பூஜையில் துளசியை பயன்படுத்துவதற்கு காரணம் என்ன? அவரின் திருமணக் கதையில் உள்ள சிறப்பு என்ன? ரித்தி சித்தி மட்டுமல்ல, வங்காளத்தில் இன்று வரை ஒரு வாழை மரத்தையும் மணந்ததாக கூறப்படுகிறதே, அதன் பின்னணி என்ன? மோடகம் சாப்பிடும்போது சிரித்துக் கொண்டிருக்கும் எலியின் மீது சவாரி செய்யும் எளிய கடவுளாக விநாயகரை நாம் பார்த்திருக்கிறோம். ஆனால் பேய்களையே நடுங்கச் செய்த அவரது பயங்கரமான வடிவங்களைப் பற்றி நீங்கள் கேட்டிருக்கிறீர்களா? ஒரு காலத்தில் கணேஷ் கண்களிலும் வாயிலும் நெருப்பு சுடரை உமிழ்ந்த ஒரு அரக்கனை விழுங்கினார் என்பது உங்களுக்கு தெரியுமா? ஆனால் கணேஷ் ஆள் விழுங்கப்பட்ட அந்த அரக்கனுக்கு பின்பு என்ன நடந்தது என்பதை கேட்டால் நீங்கள் அதிர்ச்சி அடைவீர்கள். மேலும் கணேஷ் உங்கள் உடலின் மிகவும் மர்மமான சக்தியான குண்டலினி சக்தியுடன் நேரடியாக தொடர்புடையவர் என்பது உங்களுக்கு தெரியுமா? மிகப்பெரிய கேள்வி என்னவென்றால், கணேஷின் தாந்திரீக வடிவம் உண்மையில் இருக்கிறதா? அதை பற்றி மிகச் சிலருக்கே தெரியும். அப்படியென்றால் நாம் வழக்கமாக கருதும் அப்பாவியான வடிவம் மட்டுமல்ல, மிக வலிமையான மர்மமிக்க அச்சமூட்டும் வடிவங்களையும் கொண்டவர் விநாயகர். நண்பர்களே, விநாயகர் வெறும் ஒரு கடவுள் மட்டுமல்ல, அவர் மர்மங்களின் உருவாக்கம். அவரது கதைகள் வெறும் குழந்தைகளுக்கான கதைகள் அல்ல, மாறாக பிரபஞ்சம் மற்றும் மனித வாழ்க்கையின் ஆழமான ரகசியங்களுடன் இணைந்தவை. இன்று இந்த வீடியோவில் உங்களை திகைக்க வைக்கும் அந்த கேள்விப்படாத கதைகளையும் மறைக்கப்பட்ட ரகசியங்களையும் வெளிப்படுத்தப் போகிறோம். எனவே எங்களுடன் இணைந்திருங்கள். ஏனெனில் அடுத்த சில நிமிடங்களில் நீங்கள் விநாயகரை ஒருபோதும் பார்த்திராத புதிய வடிவங்களில் காணப்போகிறீர்கள். உங்களை ஆச்சரியப்படுத்தும் அந்த அரிதான கதைகளையும் மறைக்கப்பட்ட உண்மைகளையும் நாங்கள் உங்களுக்கு சொல்லப்போகிறோம். வாருங்கள், இப்பொழுது இந்த அற்புதமான மற்றும் மர்மமிக்க பயணத்தை தொடங்குவோம். ஆனால் அதற்கு முன் இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் கருத்து பகுதியில் விநாயகர் போற்றி என்று கண்டிப்பாக எழுதுங்கள். காலம் எப்போதும் முன்னோக்கி நகர்ந்து கொண்டே இருக்கும். ஆனால் நமது வேதங்கள் அதன் முடிவையும் அதனுடன் வரும் பயங்கரமான காட்சியையும் ஏற்கனவே நமக்கு வெளிப்படுத்தி வைத்துள்ளன. பவிஷ்ய புராணத்தின்படி கலியுகம் அதன் கடைசி கட்டத்தை அடையும் போது
இந்த பூமி இன்று நாம் காணும் போல் இருக்காது. ஆறுகள் வறண்டு போகும், வயல்கள் உலர்ந்து தரிசாகிவிடும்.
மனிதனின் பசி அளவு கடந்து அவன் தன் சொந்த சகோதரனின் சதையையே உண்ண வேண்டிய நிலை வரும். சமூகத்தில் வஞ்சகம், மோசடி சாதாரணமாகிப் போகும். உறவினர்கள் ஒருவருக்கொருவர் எதிராக நிற்பார்கள். பெற்றோரை மதிப்பதற்கு பதிலாக மக்கள் அவர்களை சுமையாக கருதுவார்கள். மதம் மற்றும் உண்மையைப் பற்றி பேசுபவர்கள் கேலிக்குரியவர்களாக மாறுவார்கள். அநீதியின் கொடி எங்கும் பறக்கும். அராஜகம், போர், பேராசை, கொடுமை எல்லா இடங்களிலும் பரவி நிற்கும். அந்த நேரத்தில் மிகவும் பயங்கரமான அரக்கன் காளிராஜன் தோன்றுவான். மனிதர்களுக்குள் மறைந்திருக்கும் இருளை மேலும் ஆழமாக்கும் அந்த காளி வெளியிலிருந்து மட்டுமல்ல, உள்ளிருந்து கூட மனிதனை நாசப்படுத்துவான். அவனது செல்வாக்கால் மனிதன் தன் சொந்த ஆன்மாவையே மறந்து விடுவான். இரக்கம், கருணை என்ற உணர்வுகள் என்றென்றும் அழிந்துவிடும். இந்த காட்சி கடவுள்களுக்கு கூட பயமுறுத்தும் அளவுக்கு பயங்கரமானதாக இருக்கும். ஆனால் இதுவே ஒரு புதிய யுகத்தின் பிறப்புக்கான போராட்டத்தின் தொடக்கம். கலியுகம் உச்சத்தை எட்டும் போது விஷ்ணுவின் பத்தாவது மற்றும் இறுதி அவதாரமான கல்கி பூமிக்கு இறங்குவார் என்று வேதங்கள் கூறுகின்றன. ஒளிரும் வாளை கையில் ஏந்தி வெள்ளைக் குதிரையில் அவர் தர்மத்திற்கு எதிராக நிற்கும் அதர்மத்தை அழிக்க இறுதி போரில் ஈடுபடுவார். ஆனால் அதிசயமான விஷயம் என்னவென்றால், இந்த போரில் கல்கி தனியாக இருக்க மாட்டார். அவருடன் இன்னொரு தெய்வீக சக்தியும் தோன்றுவார். அதுவே விநாயகர் தனது மர்மமான அவதாரமான தூமகேது வடிவத்திலே. தூமகேது கணேஷ் நாம் கற்பனைக்கு புறம்பான ஒரு வடிவம். புகை மற்றும் நெருப்பு சூழ்ந்த அந்த உருவம் நீல நிற குதிரையில் சவாரி செய்வான். அவரது கண்கள் தீப்பிழம்புகளை வீசும், பிரபஞ்சமே எரிகிறது போல் அவரைச் சுற்றி ஒளிரும். இந்த தூமகேது அவதாரம் கல்கியுடன் கைகோர்த்து அரக்கன் காளியையும் அவனது சீடர்களையும் அழித்து விடுவான். இது சாதாரண போராக இருக்காது. இது இறுதி மகா சங்கிராமம். எளிமையான அன்பான மோடகத்தை நேசிக்கும் வடிவமாக நாம் அறிந்த விநாயகர் அதே நேரத்தில் கொதிக்கும் நெருப்பு சூழ்ந்த கடுமையான தூமகேது வடிவமாகி காளியின் சக்தியை முற்றிலும் அழிப்பார். அதன் பின் இந்த பூமியில் ஒரு புதிய சகாப்தம் தோன்றும். எனவே அன்னை பார்வதியின் அன்புக்குரிய மகனாகவும் குழந்தையின் அப்பாவித்தனமாகவும் நாம் வணங்கும் விநாயகர் எதிர்காலத்தில் இந்த பிரபஞ்சத்தின் மீட்பராகவும் தோன்றுவார். இது கலியுகத்தின் மிகப்பெரிய மர்மம். விநாயகரின் எதிர்கால அவதாரம் தூமகேது. ஆனால் இது வரவிருக்கும் கதை இன்னும் முழுமையடையாதது. ஏனெனில் இது விநாயகரின் முதல் பயங்கரமான வடிவம் அல்ல. அவர் பல்வேறு பயங்கரமான வடிவங்களை எடுத்துள்ளார். அதில் மிகவும் ஆபத்தானது உச்சிஷ்ட கணபதி எப்போதும் காமத்தில் மூழ்கியிருக்கும் ஒரு மர்மமான வடிவம். ஆனால் அந்த வடிவத்தை பற்றி பேசுவதற்கு முன் விநாயகர் குறித்து நீங்கள் கேள்விப்பட்டிராத இன்னும் சில அற்புதமான உண்மைகளை வெளிப்படுத்துவோம். நாம் அடிக்கடி எலியின் மீது சவாரி செய்யும் அன்பான எளிய மோடகத்தை நேசிக்கும் கடவுளாகவே அவரை காண்கிறோம். ஆனால் நமது வேதங்களிலும் புராணங்களிலும் அவர் ஒரு துணிச்சலான போர் வீரனாகவும் தோன்றுகிறார். இந்த உலகில் அசுரர்களின் அட்டூழியங்கள் அதிகரிக்கும் போதெல்லாம் கணேஷ் தனது தெய்வீக போர்வீர வடிவத்தை எடுத்து அந்த அசுரர்களைக் கொன்று கடவுள்களையும் மனிதர்களையும் பயமிலிருந்து மீட்டார். இவ்வாறு அவர் வெளிப்படுத்திய வீரமும் சக்தியும் மிகவும் அரிய கதைகளாக இருக்கின்றன. அவற்றில் முதலில் பேசப்பட வேண்டியது சிந்துராசுரன். இந்த அசுரன் மிகவும் சக்தி வாய்ந்தவன். அவனது பெயரைச் சொல்லும் போதே தேவர்கள் நடுங்கினர். கடுமையான தவம் செய்து அழியாமையின் வரத்தை பெற்றதால் அவன் மூன்று உலகங்களிலும் அழிவை ஏற்படுத்தினான். எந்த கடவுளும் அவனுக்கு எதிராக நிற்க முடியவில்லை. இறுதியில் அனைத்து தேவர்களும் கணேசரிடம் தஞ்சம் புகுந்தனர். அந்த நேரத்தில் கணேஷ் மோரேஸ்வர் வடிவத்தை எடுத்தார். ஆறு கைகளுடன் மயிலின் மீது சவாரி செய்தார். பின்னர் அவர் சிந்துராசுரனுடன் கடுமையான போரில் ஈடுபட்டார். அந்த போரின் போது சிந்துராசுரனின் வயிற்றை கிழித்து அதற்குள் மறைந்திருந்த அமிர்தத்தை வெளியே எடுத்தார். அமிர்தம் அழிந்தவுடன் சிந்துராசுரனின் பயங்கர ஆட்சி முடிவுக்கு வந்தது. இதற்கான நினைவாக மகாராஷ்டிராவில் மோரேஸ்வர் கோயில் நிறுவப்பட்டதாக கூறப்படுகிறது. இதற்கு பிறகு மச்சராசுரன் என்ற அசுரன் தோன்றினான். மச்சரா என்பது பொறாமையின் உருவாக்கம். இந்த அரக்கன் தேவர்களை பார்த்து பொறாமையால் எரிந்து முழு பிரபஞ்சத்தையும் ஆள வேண்டும் என விரும்பினான். அவன் கடுமையான தவம் செய்து ஒரு வரத்தை பெற்றான். அதன்பின் ஆணவத்தால் நிறைந்து மூன்று உலகங்களையும் அடிமைப்படுத்த முயன்றான். பயந்த தேவர்கள் மீண்டும் விநாயகரிடம் அடைக்கலம் புகுந்தனர். அப்போது விநாயகர் வக்ரதுண்ட வடிவத்தை எடுத்தார். கைகளில் ஆயுதங்களை ஏந்திய வல்லமை மிக்க பெருவடிவத்தில் தோன்றி மத்சராசுரனையும் அவனது இரு மகன்களையும் அழித்தார். இதன் மூலம் பொறாமையும் பெருமையும் ஒருவரின் அழிவுக்கே வழிவகுக்கும் என்பதை இந்த கதை நமக்கு புகட்டுகிறது. ஆனால் இவற்றில் மிகவும் அற்புதமானதும் பயமுறுத்தும் கதையும் அனலாசுரனின் கதை. அனலாசுரன் மிகவும் பயங்கரமானவன். அவன் கண்களிலும் வாயிலும் எரிமலை போல நெருப்புச் சுடர்கள் பறந்தன. அவன் அருகில் சென்ற எந்த உயிரினமும் அந்த நெருப்பால் எரிந்துவிடும். எனவே யாரும் அவனுக்கு எதிராக நிற்க முடியவில்லை. பயந்து போன தேவர்கள் விநாயகரிடம் புகலிடம் தேடினர். பின்னர் விநாயகர் தனது சக்தியால் வானத்தை தொட்ட அளவுக்கு மிகப்பெரிய தெய்வீக வடிவத்தை எடுத்தார். அவர் அனலாசுரனை போருக்கு சவால் விட்டார். கடுமையான போரின் முடிவில் வேறு வழியில்லாமல் கணேஷ் தனது தெய்வீக உடலால் அனலாசுரனை முழுவதுமாக விழுங்கினார். ஆனால் அந்த நெருப்பின் சக்தியால் நிரம்பிய அரக்கனை விழுங்கியவுடன் கணேஷ் இன் வயிறு உள்ளிருந்து எரியத் தொடங்கியது. அவரது உடலில் நெருப்பு பரவியதால் தாங்க முடியாத வலியில் அவர் முனகினார். இதைக் கண்டு தேவர்கள் மிகுந்த பயத்தில் உறைந்தனர். அந்த நேரத்தில் அனைத்து கடவுள்களும் அவரை குளிர்விக்க அருகம்புல்லை வழங்கினர். கணேஷ் அருகம்புல்லை உட்கொண்டவுடன் அவரது உடல் குளிர்ந்து வலி அடங்கியது. அன்றிலிருந்து கணேஷ்க்கு அருகம்புல் வழங்கும் பாரம்பரியம் உருவானது. இது வெறும் புராணக் கதை ஆட் என்று நீங்கள் நினைத்தால், நவீன அறிவியல் கூட அருகம்புல்லின் மருத்துவ முக்கியத்துவத்தை ஒப்புக்கொள்கிறது என்பதை அறிந்து ஆச்சரியப்படுவீர்கள். ஆயுர்வேதத்திலும் நவீன மருத்துவத்திலும் அருகம்புல் ஒரு மருத்துவ மூலிகையாக கருதப்படுகிறது.
இதில் உள்ள ஆல்கலாய்டுகள் மற்றும் பயோஆக்டிவ் சேர்மங்கள் வயிற்றெரிச்சல், அமிலத்தன்மை, புண்கள் மற்றும் செரிமான கோளாறுகளை குறைக்க உதவுகின்றன. அதாவது ஆயிரக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன்பு விநாயகருக்கு நிவாரணம் அளித்த அருகம்புல் பற்றிய கதை வெறும் நம்பிக்கையின் விஷயம் அல்ல, அதில் ஆழமான அறிவியல் உண்மை மறைந்து கிடக்கிறது. இந்த மூன்று கதைகளின் வழியாக விநாயகர் ஒரு பிரச்சினையை தீர்க்கும் தெய்வமாக மட்டுமல்லாமல் அடக்க முடியாத போர்வீரனாகவும் விளங்குகிறார் என்பது தெளிவாகிறது. ஆனால் இந்த அசாதாரண வீரன் எப்படி பிறந்தான்? ஏன் அவர் ஏகதந்தா என்று அழைக்கப்படுகிறார்? மேலும் விநாயகரின் உண்மையான தலை இன்னும் பூமியில் எங்காவது இருக்கிறதா என்பதே மிகப்பெரிய கேள்வி. இப்போது அந்த ரகசியங்களை அறிந்து கொள்வோம். இமயமலையின் பனிச்சிகரங்களில் அமைந்த கைலாச மலை, சுற்றிலும் வெண்மையான பனியால் சூழப்பட்ட அமைதியான சூழல். அங்கு தனது அரண்மனையில் குளிக்கத் தயாராகிக் கொண்டிருந்தார் அன்னை பார்வதி. ஆனால் அவள் மனதில் ஒரு கவலை இருந்தது. சிவபெருமான் தீவிர தவம் அல்லது பிரபஞ்ச பயணங்களில் ஈடுபடும் நேரங்களில் அரண்மனையை யார் பாதுகாப்பார்கள்? யாரையும் அச்சமின்றி தடுத்து நிறுத்தக்கூடியவர் யார்? இந்த எண்ணத்தால் பார்வதி தன் உடலில் பூசப்பட்டிருந்த மஞ்சள் மற்றும் சந்தனக் களிம்பைக் கொண்டு ஒரு அழகான சிறுவனின் சிலையை உருவாக்கினாள். பின்னர் தனது உயிர் சக்தியை அதில் ஊதியவுடன் அந்த சிலை உயிர் பெற்று நிஜமான குழந்தையாக மாறியது. அன்னை பார்வதி மகிழ்ச்சியுடன் அவனை தழுவி, நீ என் மகன், என் பாதுகாவலன், உன் பெயர் கணேஷ் என்று ஆசீர்வதித்தாள். அதன் பிறகு குளிக்கச் செல்லும் முன் பார்வதி தனது மகனிடம், நான் உள்ளே இருக்கும் வரை யாரையும் அரண்மனைக்குள் நுழையவிடக்கூடாது என்று கட்டளையிட்டாள். கணேஷ் தாயின் ஆணையை மரியாதையுடன் ஏற்று வாசலில் காவல் நின்றான். அந்த சமயத்தில் சிவபெருமான் திரும்பி வந்தார். அவர் நேராக அரண்மனைக்குள் செல்ல முயன்றார். ஆனால் வாசலில் நின்றிருந்த அந்நிய சிறுவன் அவரை தடுத்தான். நான் உள்ளே செல்ல வேண்டும் என்றார் சிவன். ஆனால் கணேஷ் உறுதியாக, என் அம்மா தடை செய்துள்ளார், அவள் சொல்லும் வரை யாரும் உள்ளே செல்ல முடியாது என்று கூறினான். என்னை தடுக்க யாருக்கு தைரியம் என்ற கோபம் சிவனின் கண்களில் பளிச்சிட சீடர்களை அழைத்து சிறுவனை அகற்றும்படி கட்டளையிட்டார். ஆனால் கணேஷ் அவர்கள் அனைவரையும் வீழ்த்தினான். இறுதியில் சிவபெருமான் பொறுமை இழந்து தனது மூன்றாவது கணிலிருந்து நெருப்பு பறக்க திரிசூலத்தை ஏந்தி ஒரே அடியில் கணேஷின் தலையை வெட்டி எறிந்தார். சிறிது நேரத்தில் பார்வதி வெளியே வந்து தன் மகனின் உயிரற்ற உடலைக் கண்டதும் அழுகையில் மூழ்கினாள். கைலாசம் முழுவதும் அதிர்ந்தது. திசைகள் நடுங்கின. பார்வதியின் கோபம் பயங்கரமானது. என் மகன் உயிர்ப்பிக்கப்படாவிட்டால் முழு படைப்பையும் அழித்து விடுவேன் என்று சபதமிட்டாள். அவளுடைய வார்த்தைகள் பிரபஞ்சம் முழுவதும் அதிர்ச்சியை ஏற்படுத்தின.
தேவர்கள், முனிவர்கள், பிரம்மா, விஷ்ணு அனைவரும் சிவபெருமானை சமாதானப்படுத்தினர். இறுதியில் சிவன் தனது சீடர்களை வடக்கு திசையை நோக்கி அனுப்பி முதலில் காணும் உயிரினத்தின் தலையை கொண்டு வாருங்கள் என்று கூறினார். அவர்கள் திரும்பி வந்தபோது கைகளில் ஒரு யானையின் தலை இருந்தது. அதனை சிவன் கணேஷின் உடலில் பொருத்தி உயிர் ஊதினார். உடனே கணேஷ் மீண்டும் உயிர் பெற்று எழுந்தார். அந்த நாளிலிருந்து அவர் கஜானனன், அதாவது யானை முகம் கொண்ட கடவுள் என அழைக்கப்பட்டார். ஆனால் கதை இத்துடன் முடிவடையவில்லை. சில நம்பிக்கைகளின்படி கணேஷின் உண்மையான மனித தலை அழிக்கப்படவில்லை. அதை சிவபெருமான் பாதுகாப்பான இடத்தில் வைத்தார் என்று கூறப்படுகிறது. அந்த இடம் உத்தரகண்டில் உள்ள பாதாள புவனேஸ்வர் குகை என சிலர் நம்புகின்றனர். அங்கு இன்னும் ஒரு மர்ம சக்தி இருப்பதாகவும் அதனை சிவபெருமான் தானே காக்கிறார் என்றும் சொல்லப்படுகிறது. இப்போது மற்றொரு கேள்வி, ஏன் விநாயகர் ஏகதந்தா என்று அழைக்கப்படுகிறார்? அவரது ஒரு பல் எப்படி உடைந்தது? இதற்கு பின்னால் இரண்டு அதிசயமான கதைகள் உள்ளன. முதல் கதையின்படி விஷ்ணுவின் ஆறாவது அவதாரமான பரசுராமர் ஒருமுறை சிவபெருமானைச் சந்திக்க கைலாசம் வந்தார். அப்போது சிவன் ஆழ்ந்த தியானத்தில் இருந்ததால் வாசலில் காவல் நின்றிருந்த விநாயகர் அவரை தடுத்தார். என் தந்தை தியானத்தில் இருக்கிறார், யாருக்கும் அனுமதி இல்லை என்றார். இதைக் கேட்ட பரசுராமர் கோபமடைந்து தனது பரசு கோடரியை எடுத்தார். அது சிவபெருமான் அளித்த வரம். அதை வீசிய போது விநாயகர் தன் தந்தையின் ஆயுதத்தை மதித்து நேரடியாக தடுத்துக் கொள்ளாமல் தனது பல்லால் அந்த அடியை ஏற்றுக்கொண்டார். அந்த அடியில் அவரது ஒரு பல் உடைந்து விழுந்தது. அன்றிலிருந்து அவர் ஏகதந்தன் என அழைக்கப்பட்டார். இரண்டாவது கதையோ இன்னும் சிறப்பு. மகரிஷி வேதவியாசர் மகாபாரதத்தை இயற்றும்போது இடையறாது எழுதக்கூடிய ஒருவரை தேடினார். அதற்காக கணேசரை நினைத்தார். கணேசர் சம்மதித்தார். ஆனால் ஒரு நிபந்தனையுடன், வியாசர் கதை சொல்லும் போது இடையில் நிறுத்தாமல் தொடர வேண்டும். கதை தொடங்கியது. வியாசர் பேசினார், கணேசர் எழுதியார். அவர் பயன்படுத்திய மயில் இறகு கலம மீண்டும் மீண்டும் உடைந்து கொண்டிருந்தது. தொடர்ச்சியை பாதிக்காமல் இருக்க கணேசர் தன் ஒரு பல்லை உடைத்து அதனை பேனாவாக மாற்றி அதன் மூலம் முழு மகாபாரதத்தையும் எழுதினார். அவ்வாறே விநாயகரின் உடைந்த பல் போரின் அடையாளமாக மட்டுமின்றி அறிவின் சின்னமாகவும் மாறியது. பஞ்சம வேதம் என்று அழைக்கப்படும் அந்த உரை எண்ணற்ற வசனங்களில் முழு மனித குலத்தையும் பிரதிபலிக்கிறது. கணேஷ் வாழ்நாள் முழுவதும் பிரம்மச்சாரியாக இருப்பேன் என்று தீர்மானித்தார் என்பது உங்களுக்கு தெரியுமா? ஆனால் ஏன் பின்னர் அவர் ரித்தி மற்றும் சித்தியை மணக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டது? அந்த ரகசியத்தை அறிந்து கொள்வோம். ஒரு நாள் கணேஷ் கங்கை கரையில் ஆழ்ந்த தவத்தில் ஈடுபட்டிருந்தார். அப்போது அங்கே துளசி தேவி வந்தார். கணேஷ் என் பிரகாசமான வசீகரமான வடிவத்தை கண்டதும் அவள் அவரால் ஈர்க்கப்பட்டு திருமணம் செய்ய முன்மொழிந்தாள். அதற்கு கணேஷ் அமைதியான குரலில், நான் பிரம்மச்சாரி, என் வாழ்க்கை முழுவதும் தவம் மற்றும் தியானத்திற்காகவே அர்ப்பணிக்கப்பட்டது. திருமண பந்தம் எனக்கில்லை என்று பதிலளித்தார். இந்த மறுப்பால் துளசி தேவிக்கு கடும் கோபம் ஏற்பட்டது. உடனே அவர் சபித்தார், நீங்கள் கண்டிப்பாக இருமுறை திருமணம் செய்ய வேண்டிய சூழ்நிலைக்கு ஆளாவீர்கள். இதை கேட்ட கணேஷையும் சினந்தார். அவர் துளசி தேவியைச் சபித்தார். நீ எப்போதும் பூமியில் தாவர வடிவில் வாழ்வாய். என் வழிபாட்டில் உன்னை ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். அதிலிருந்து தான் கணேஷ் வழிபாட்டில் துளசி பயன்படுவது தடை செய்யப்பட்டது. ஆனால் துளசி தேவியின் சாபம் நிறைவேற வேண்டியிருந்தது. காலப்போக்கில் பிரம்மா தனது யோக சக்தியால் இரண்டு தெய்வீக மகள்களை உருவாக்கினார், ரித்தி மற்றும் சித்தி. ரித்தி செழிப்பு மற்றும் வளம் குறிக்க, சித்தி அறிவு மற்றும் ஞானத்தின் அடையாளமாக கருதப்படுகிறார். இருவரையும் பிரம்மா கணேஷிடம் கல்விக்காக அனுப்பினார். காலம் நகர விதியின் கட்டளையின்படி துளசி சாபம் நிறைவேறியது. ரித்தியும் சித்தியும் கணேஷையே மணந்தனர். இந்த புனித திருமணத்திலிருந்து கணேஷ்க்கு ஷுப் மற்றும் லப் என்ற இரண்டு மகன்கள் பிறந்தனர். அன்றிலிருந்து எங்கு கணேஷ் உள்ளாரோ அங்கு சுப்லப் தானாகவே இருப்பார்கள் என்று மக்கள் நம்புகிறார்கள். ஆனால் இக்கதை இங்கேயே முடியவில்லை. இந்தியாவின் கிழக்கு பகுதியான வங்காளத்தில் இன்னொரு தனித்துவமான நம்பிக்கை உள்ளது. அங்கு கணேஷ் ஒரு முறை வாழை மரத்தையும் மணந்தார் என்று கருதப்படுகிறது. கதையின்படி ஒரு நாள் தாய் பார்வதி அதிகமாக உணவு உட்கொண்டார். அதை கவனித்த கணேஷ், அம்மா ஏன் இவ்வளவு சாப்பிடுகிறீர்கள் என்று கேட்டார். அதற்கு பார்வதி புன்னகையுடன், உன் மனைவி எனக்கு போதுமான உணவு தரமாட்டாளோ என்ற பயம் என்று சொன்னார். உடனே கணேஷ் வெளியில் சென்று ஒரு வாழை மரத்தை வெட்டி கொண்டு வந்து, இது உங்கள் மருமகள், இது உங்களை ஒருபோதும் பசிக்க விடாது என்றார். அதிலிருந்து வங்காளத்தில் துர்கா பூஜையின் போது வாழை மரத்திற்கு புடவை உடுத்தி கணேஷின் அருகில் அவரது மனைவியாக நிறுவும் பாரம்பரியம் நிலைத்துள்ளது. ஆனால் நாம் தவறான பாதையில் நடக்கத் தொடங்கும்போது, நமது அடிகள் பாவம், வஞ்சகம் அல்லது அநீதியை நோக்கிச் செல்லும்போது, அதே விநாயகர் நம்ம பிறையிலன் தடைகளை உருவாக்குகிறார். நாம் பெரும்பாலும் துரதிர்ஷ்டம் என்று கருதும் அந்த தடைகள் உண்மையில் நாம் தவறான பாதையில் உள்ளோம் என்பதற்கான எச்சரிக்கை சின்னங்கள். சிந்தித்து பாருங்கள், வாழ்க்கையில் ஒருபோதும் சிரமம் வரவில்லை எனில், ஒவ்வொரு பாதையும் மிக எளிதாக இருந்தால் நாம் எப்படியும் வாழ முடியும் என்றால் ஒருபோதும் தவறுகளை நிறுத்த மாட்டோம். அதனால்தான் விநாயகர் விக்னாகர் என்ற வடிவில் நம்மை நிறுத்தி சிந்திக்க வைக்கும் ஒரு வாய்ப்பை அளித்து சரியான திசைக்கு திருப்புகிறார். இதுவே அவர் முதலில் வணங்கப்படுவதற்கான காரணம். ஏனெனில் முன்னே செல்லும் பாதை நல்லதா அசுபமா என்பதை தீர்மானிப்பது அவர். எனவே நண்பர்களே, அடுத்த முறை உங்கள் வாழ்க்கையில திடீரென ஒரு தடையை எதிர்கொள்ளும் போது அதை வெறும் துரதிர்ஷ்டம் என்று நினைக்காதீர்கள். அது உங்களை தவறான திசையிலிருந்து இழுத்து சரியான பாதையை சுட்டிக்காட்டும் விநாயகரின் ஆசீர்வாதமாக இருக்கலாம். இதுவே விநாயகரின் உண்மையான வரம். அவர் ஒருபோதும் தடையாக மட்டும் இல்லை, நம்மை காப்பாற்றும் மீட்பராகவும் இருக்கிறார். ஆனால் உங்களுக்கு தெரியுமா? விநாயகர் ஒருமுறை அனைவரையும் அதிர்ச்சியடையச் செய்த ஒரு விசித்திரமான வடிவத்தை எடுத்தார். நாமெல்லாம் அவரை ஞானம், செழிப்பு, தடைகளை அகற்றுபவர் என்றே அறிந்திருக்கிறோம். ஆனால் உச்சிஷ்ட கணபதி எனப்படும் ஒரு வடிவத்தில் அவர் எப்போதும் காமம், ஆசை மற்றும் பெண் உறவுகளில் மூழ்கியிருக்கிறார் என கதைகள் சொல்லுகின்றன. இது வழக்கமான வழிபாட்டின் பகுதியல்ல, மாறாக தந்திரம், அகோரம் மற்றும் ரகசிய சாதனங்களுடன் தொடர்புடையது. இந்த வடிவத்தில் விநாயகர் பெரும்பாலும் ஒரு பெண்ணுடன் ஆழ்ந்த அரவணைப்பில் இருப்பதாக சிலைகள் விவரிக்கின்றன. விவேகம் மற்றும் கட்டுப்பாட்டின் அடையாளமாக கருதப்படும் விநாயகர் ஏன் இப்படிப்பட்ட வடிவத்தை எடுத்தார் என்று கேள்வி எழுகிறது. தாந்திரீக நம்பிக்கைகளின்படி இதன் மர்மம் மிக ஆழமானது. இங்கே இந்த வடிவம் இன்பம் மற்றும் இரட்சிப்பின் சங்கமத்தின் அடையாளமாக கருதப்படுகிறது. அதாவது நாம் வழக்கமாக காணும் அப்பாவி, மோதகப் பிரியர், குழந்தைத்தனமான விநாயகரின் பின்னால் இத்தகைய பயமுறுத்தும் தாந்திரீக மற்றும் மர்மமான வடிவமும் உள்ளது. அது மனித ஆசையிலிருந்து இரட்சிப்புக்கான முழு பயணத்தையும் தன்னுள் வைத்திருக்கிறது. ஆனால் இது தொடக்கம் மட்டுமே. அடுத்த பகுதியில உச்சிஷ்ட கணபதியின் உண்மையான ரகசியங்கள், அவரது தாந்திரீக கதைகள் மற்றும் இதுவரை மறைக்கப்பட்ட அகோரி வடிவம் ஆகியவற்றை உங்களிடம் கொண்டு வருகிறோம். எனவே தயாராக இருங்கள். அடுத்த முறை கணேஷின் இந்த வடிவம் உங்கள் நம்பிக்கையின் அடித்தளத்தையே உலுக்கும் கேள்விகளுடன் உங்களை சந்திக்கும். நன்றி.